வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திடீரென அதிரடி முடிவு எடுத்த ராமதாஸ், தமிழகத்தில் என்ன நடக்கப் போகிறது? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்கவில்லை என்றால் தமிழ்நாடு மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்கும் என்று, போராட்டத்தை தடுக்கும் பொறுப்பு அரசுக்கு உள்ளது என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனம் அடுத்த தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தலைமையில் வன்னியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா பேசுகையில், இந்த கூட்டம் வன்னியர் சங்கத்தின் மாநில முக்கிய நிர்வாகிகள் கூட்டம். அதாவது 1980இல் வன்னியர் சங்கம் தொடங்கப்பட்டது. பல ஆண்டுகளாக வன்னியர் சங்கம் வன்னிய மக்களுக்காக தொடர்ந்து அவர்களுடைய பிரச்சனைகளுக்காக பல்வேறு போராட்டங்கள் செய்திருக்கிறோம். வன்னியர் மக்களுக்கு 20 விழுக்காடு இட ஒதுக்கீடு பெற்று தந்துள்ளோம். 10.5% இடஒதுக்கீடு கிடைக்க மாமல்லபுரம் மாநாட்டில் கூறியது போல கடுமையான போராட்டத்தை நடத்துவோம். 10.5% இடஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய போராட்டத்தை தமிழ்நாடு சந்திக்கும். அந்த கடுமையான போராட்டத்தை நடக்காமல் செய்ய வேண்டியது அரசின் கடமை. சங்கம் என்றால் ஒற்றுமையாக இருப்பது, ஒன்று கூடுவதும் உரிமைக்காக போராடுவதும், வன்னியர் சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்து பேசுவதற்காகவும் சங்கத்தை வலுப்படுத்துவதற்காகவும் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. வருகின்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்காகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தை கூட்டியுள்ளோம். வன்னியர் சங்கத்தின் கொள்கை என்ன என்பது குறித்தும் பேசுவதற்காகவும், கடுமையாக உழைக்க வேண்டும் என்பது குறித்தும் பேசுவதற்காகவும் கூட்டியிருக்கிறோம். தற்போதைக்கு கட்சி பொறுப்புகளில் மாற்றம் எதுவுமில்லை. தற்பொழுது குறிப்பிட்ட சில ஊடகங்களில் வதந்தி பரவி வருகின்றன. எப்பொழுதும் பல கட்சியும் சங்கமும் செயல்பட்டு வருகிறது. 10.5% இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம் தொடர்பாக அனைவரையும் கூட்டி பேசிதான் அறிவிப்போம் என தெரிவித்தார். மேலும் பாமக கட்சிக்குள் இருக்கும் சலசலப்பு விரைவில் சீராகும். இன்று நடைபெறும் கூட்டத்தில் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த, போராட்டங்கள் நடத்த முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் அதற்கான தேதியையும் அறிவிக்க வாய்ப்புகள் உள்ளதாகவும் வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி தெரிவித்துள்ளார். மேலும் வன்னியர் சங்க கூட்டம் தைலாபுரம் இல்லத்தில் நேற்று நடைபெற்றதாகவும் வன்னியர் சங்க தலைவர் பூதா அருள்மொழி அறிவிப்பு வெளியிட்டதைத் தொடர்ந்து வன்னியர் சங்க நிர்வாகிகள் கூட்டத்தை தைலாபுரத்தில் தொடங்கி நடைபெற்று முடிந்தது. இந்த கூட்டத்தில் வன்னியர் சங்கம் தலைவர் பூதா அருள்மொழி, 5 மாநில செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு கூட்டத்தில் கௌரவ தலைவர் GK மணி, பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் மற்றும் மாநில தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு முன்பாக பேட்டியளித்த வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி, வன்னியர் சங்கம் கூட்டத்திற்கு சமூக வலைதளங்கள் மூலமாக அனைவருக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அன்புமணி ராமதாசுக்கும் அழைப்பு சமூக வலைதளமான வாட்ஸ்அப் மூலமாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவருக்கும் தனக்கும் வாட்ஸ்அப் மூலமாக தான் தகவல் அளிப்பார், அதே போன்று அவருக்கும் வாட்ஸ்அப் மூலமாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது என அறிவித்தார். பாமக கட்சிக்குள் இருக்கும் சலசலப்பு விரைவில் சீராகும். இன்று நடைபெற இருக்கும் கூட்டத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த, போராட்டம் நடத்த முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் அதற்கான தேதியை அறிவிக்க வாய்ப்புள்ளதாகவும் தமிழக அரசை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த நிர்பந்திக்கும் வகையில் கூட்டம் நடைபெறுவதாகவும் வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி தெரிவித்துள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.